ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி சுவாரஸ்யமான விஷயம் நடக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ ப்ரோமோ பார்க்குறப்ப செம்ம ஹாப்பியாக இருந்ததுங்க. அட நம்ம விஜயா இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு, வேறு லெவலு. கண்டிப்பாக விஜய் இப்படி தான் இனிமேட்டு இருக்கணும், நம்ம ஹீரோயினை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ நாள் திட்டிகிட்டு இருந்த விஜயா தான் பார்த்தோம். ஒரு வேளை கயிறு வேலை செய்தோ இல்லை இந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் அவர்கிட்ட ஒரு மாற்றமோ அப்படின்ற நிலையில தான் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ எது நடந்தாலும் சரி, நல்ல விஷயமா இருந்தால் சந்தோஷம் அப்படின்னு தான். ஆனால் ரெண்டு பேருக்கு வயிற்றெரிச்சல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ கூடிய சீக்கிரம் வயிறு வெடிக்கிற அளவுக்கு போனாலும் போகலாம், இல்லை பற்றிட்டு எரியிற அளவுக்கு நடந்தாலும் நடக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து ரஞ்சிதாவதும் சரி ராஜிதும் இருக்குன்னு சொல்லணும். ஸோ என்னன்னா திடீர்னு விஜய் கால் பண்ணுறாரு, ஏன்னா நீ வீட்டுக்கு போயிட்டியா அப்படின்றாரு. இப்போ தாங்க வீட்டுக்கு வந்தேன் அப்படின்றாங்க. சரி சரி சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. இவ்வளோ அக்கறையாக நம்மள்கிட்ட விசாரிக்கிறாரு எப்படி அப்படின்ற லெவலில் வந்து நம்ம ஹீரோயினுக்கு சந்தோஷம். இதை கேட்ட ரஞ்சிதாவுக்கு என்ன இவள்கிட்ட இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு, வீட்டுக்கு வந்துட்டியான்லாம் கேட்குறாரு, என் மாமா கிட்ட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்ற நிலையில வந்து ரஞ்சிதாவுக்கு ஃபயராகவே கடுப்பாகவும் இருக்குது. ஸோ இந்த நம்ம ஹீரோயினுக்கு சந்தோஷம். முதல் தடவையாக நம்மளை விசாரிச்சிருக்காருன்றதில் பாட்டு பாடிக்கிட்டு அவங்க குசிக்கு வேற லெவல், அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை நம்ம ஹீரோயின் மூஞ்சில் பார்த்ததே இல்லைன்னு சொல்லணும். அதே மாதிரி தாங்க இந்த ரஞ்சு மூஞ்சிலையும் அந்த அளவுக்கு ஈயாடாத அளவுக்கு வயிற்றுல வந்து ஃபயர், அதாவது நெருப்பு எரிஞ்சு கருகிற ஸ்மெல்லு இங்கேயே நமக்கே கேட்குற அளவுக்கு நமக்கே ஸ்மெல்லு வர்றது அளவுக்கு இருக்குங்க. பாரு ராஜிமா என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, மாமா கிட்ட ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்கா ராஜிமா, இதெல்லாம் எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பலோ புலம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் ஆனால் என்ன விஜய்கிட்ட இருந்து வீடியோ கால் வருதே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் ஒரு ஷாக்கிங்காக பேசிகிட்டு இருக்காங்க. என்னது வீடியோ காலா, கம்முனிறி என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ற நிலையில் பேசுகிறாங்க. ஸோ விஜய் வந்து ஃபோனை அட்டன் பண்ணுறாரு. நம்ம ஹீரோயினும் இவங்க இருக்கிறத நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன ஒரு வார்த்தை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கிளம்புறப்ப கட்டாயம் எனக்கு கால் பண்ணிட்டு தான் நீங்கள் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த வார்த்தையை கேட்டோன்னே என்ன நம்ம விஜயை கண்ட்ரோலில் வச்சுட்டோம், இவன் எப்படி திடீர்னு இப்படி மாறினான் அப்படின்னு தான் ராஜிக்கு. ரஞ்சிதாவுக்கு ஐயோ மாமா முழுசாக இவளை வந்து ஏற்றுக்கிட்டாரா, நம்ம முடிஞ்சிச்சா கதை அப்படின்ற வந்து சொல்லி வயித்தெரிச்சல்ல இருக்காங்க. நல்லா இது வயிறு எறிட்டோம், அதுக்காக தான் இப்படி பண்ண, நல்லா வயித்தெரிச்சல் படுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் செமையாக அவங்களுக்கு மாசாக பேசுகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது, ஏன் விஜய் இப்படி நடந்துக்கிறாரு, இவங்க இதனால் என்ன ஆக போகிறாங்க, பைத்தியம் பிடிக்காமல் இருந்தால் சரி அப்படின்னு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.